வந்தே மாதரம். இந்த பூந்தமல்லி போகிற வழியில் கை வானகரம் ஊர் இருக்குது, வானகரம் அப்படின்ட்டு. அங்கே ரோடு ஓரமாக கைலாசநாதர் கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு எண்ணு எட்டு ஏக்கர் இடத்த நம்ம ஜீசஸ் கால்ஸ் வாங்கிட்டார். ஏதோ ஒரு சிக்கலில் வாங்கிட்டார் போல தெரியுது, தெரியாமல் வாங்கிட்டார். ஒரு பெரிய தொழில் அதிபர்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. அப்புறம் அந்த தகவல் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தெரிய வந்தது. இந்துக்கள் இடத்துல வழிபாடு, இந்துக்கள் கோயிலோட இடத்துல மாற்று மதத்தவர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாணை ஒன்று இருக்குது. அதெல்லாம் சுட்டி காட்டி அந்த ஜீசஸ் கால்ஸை தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லி நானும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன், போட்டுக்கிட்டே இருக்கேன். Speed post speed post speed போஸ்ட்டுன்னு அந்த அறநிலையத்துறை கண்டுக்கவே மாட்டேங்குது, கண்டுக்கவே மாட்டேங்குது. நம்ம இந்து போராளிகளை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது மதமாற்றம் மிகப்பெரிய தேச விரோத செயல். அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதமாற்றம் மிகப்பெரிய தேச விரோத செயல். எத்தனை தடவை தான் பெட்டிஷன் சும்மா கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கார்த்திகேயனை விசாரிக்க சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். எதற்காக கார்த்திகேயனை விசாரிக்க சொல்கிறேன்னா, தொண்ணூத்தெட்டு ஜனவரியில் ரிசல்ட் வருது, ஜட்ஜ்மெண்ட் வருது, இருபத்தாறு பேருக்கு தூக்கு தண்டனைன்னு வருது. அப்போ பத்திரிகைக்காரங்க அவர்கிட்ட கேட்குறாங்க, அரசியல் தலையீடு இருந்துதானே? No no there are only feeble attempts, I brush it aside அப்படின்ட்டார். ஃபீபிள் அட்டம்ப்ட்ஸ் இருந்து தான் அதை தள்ளி விட்டாரான். அதுக்கு பிறகு என்னாச்சு, ஒரு ஆள் அரவிந்த் தவே யாரோ ஒரு ஆள் ஒருத்தன் கார்கில் யுத்தத்தில் அவர் உண்மையை மறைச்சிட்டாருங்கிறதுனால அந்த கார்கில் யுத்தத்தை உண்மையை மறைச்சிட்டாங்கிறதுக்காக அவருக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் பயங்கரமாக இந்திரா கட்சிக்காரன் கலாட்டா பண்ணானுங்க, சோனியா கட்சிக்காரனுங்க. ஆனால் உடனே அப்படியாப்பா அவர் ம கார்கில் ரகசியத்தை மறைக்கிறதுக்காக அவருக்கு கவர்னர் பதவி கொடுத்துட்டாங்க, ராஜீவ் காந்தி ரகசியத்தை மறைக்கிறதுக்காக கார்த்திகேயனுக்கு திருப்பி திருப்பி ப பதவி மேலே பதவி, C B I director, human rights commission அது இதுன்னு பதவி கொடுத்துக்கிட்டீங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டேன். விட்ட உடனே அவர் விவரம் இல்லாமல் கோயம்புத்தூர் போய் உளறிட்டார். அந்த அரசியல் தலையீடு எவ்வளோ இருந்தது தெரியுமா? தொண்ணூத்தெட்டில் தலையீடு இல்லைங்கிறாரு, தொண்ணூற்றி ஒம்போதில் தலையீடு பயங்கரமாக இருந்தது, நான் ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டுத்தையும் சைட் பண்ணி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறேன். எங்கள் வக்கீல் ஐயா முத்துகிருஷ்ணன், காமராஜ் தொண்டர் அவர், அவர் பயங்கரமாக அந்த கேஸை டெவலப் பண்ணி சாமிக்கிட்டெல்லாம் வச்சு கும்பிட்டு வந்து கேஸை வந்து கேஸ் கூப்பிட்டோன்னு எந்திரிச்சு நின்று மயிலாடு அப்படின்னாரு, கேஸ் டிஸ்மிஸ் அப்படின்ட்டார் ஜட்ஜி கேஆர் பாலகிருஷ்ணன் நினைக்கிறேன். கேஸ் டிஸ்மிஸ், கேஸை பற்றியே விசாரிக்கல. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட்டே வரல. அப்புறம் நான் சிபிஐ வைக்க ஒருத்தரை பார்த்து என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன், மரியாதையெல்லாம் போயிடுச்சு அவனுக்கு. அன்னைக்கு தேதியில் ஒழுங்காக விசாரிச்சிருந்தாங்கன்னா அந்த கதை கந்தலாக இருக்கும். அதே அது விசாரிக்கல, அப்படி நாசமாக போச்சு, அது விடுங்க ராஜீவ்காந்தி கொலை கேஸு. இப்போ மழைநீர் வடிகால் கால்வாயின்னு ஒன்று போட்டு அப்புறம் அமைக்க ஒரு அடி அடித்தாங்க. தமிழ் சென்னை மாற மோ தமிழ்நாடு பூரா செய்கிறாங்க போல மழைநீர் வடிகால் கால்வாய். எதுக்கு செய்கிறாங்க தெரியல. சென்னை நகரம் ஃப்ளாட்டாக இருக்குது, தண்ணி வடியாது அப்படின்னு சொல்லி கார்பரேஷன் இணையதளத்தில் இருக்கு. இருந்தாலும் மழைநீர் வடிகால் போட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மேடி சென்னை நகரத்தில் இருக்கிறவங்க அந்த ஒரு கொசு பாட்டு எடுத்து போனீங்கன்னா சாயங்காலம் டைமில் அது உள்ளது கொசு வரும், டப்பு டப்புன்னு அடிக்கலாம் நீங்கள். அது வேண்டாம்னு சொல்லி ஒரு கேஸு தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டேன். அந்த கேஸு பெண்டிங்கில் இருக்குது, இன்ன வரைக்கும் லிஸ்ட்டில் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கப்புறமா இன்னொன்று ரோடு குண்டு குழியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அது ஒரு கேஸ் போட்டிருக்கேன். ரெண்டு பொது நல மனுக்கள் தான், ரெண்டு கேஸும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த ஜீசஸ் கால்ஸை விரட்டுறதுக்கு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. இறைவனை பிரார்த்திப்போம். கைலாசநாதர் அருளால் உடனடியாக ஜீசஸ் கால்ஸை அற இந்து இந்து சமய அறநிலைத்துறை விரட்டட்டும் விரட்டட்டும். இறைவன் தான் பார்த்து விரட்டணும், வழி கிடையாது. கோர்ட்டுக்கு இதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு, வெத்து வெத்து சவுண்டு. நல்லது நடக்கிறதா பார்ப்போம். சிவாய நமக. ஜெய்ஹிந்த்.